தாய்மார்களே, திருவிழா கூட்டத்திலே ஏதாவது காணாமல் போய்விட்டால் எங்கள் கம்பெனியை அணுகுங்கள், நாங்கள் கண்டுபிடித்து கொடுக்கிறோம். அதற்காகத்தான் இந்த கம்பெனியை நாங்கள் நடத்தி வருகிறோம். பாருங்க, இப்ப கூட அம்மா அழுதுகிட்டு இருக்குது. அந்த அம்மாவுக்கு எது காணாம போச்சு கேள்றா.
ஏமா ஏமா அழுகுற? விஷயத்தை சொல்லிட்டாலுமே.
புள்ள காணாம போச்சா, பொருள் காணாம போச்சா?
தங்க காண போச்சா, தாலி காண போச்சா?
அதெல்லாம் இல்லைங்க, என் புருஷனை காணுங்க.
சரி, கவலைப்படாத, நாங்க மூணு பேர் இருக்கிறோம்.
அண்ணே
ஏ தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கும்டா. ஆமா, உன் புருஷன் பேர் என்ன?
புருஷன் பேரு சொல்லக்கூடாதுங்க.
பாத்தியாடா பண்பாட்ட, ஒவ்வொரு வீட்லயும் புருஷனை போடா வாடா பொட்டக்கண்ணா விளக்கமா தடி வேப்படி எல்லாம் நடக்குது. இந்த பொம்பளை என்னடான்னா பழைய பஞ்சாங்கமாவே இருக்கா. இந்த பொம்பளை தாண்டா முறத்துல புளிய வச்சுட்டு துரத்தி துரத்தி வித்தவா.
ஆ?
இது துரத்தி துரத்தி முறத்தால புளி அடிச்ச பொம்பளை இதுதான்டா.
அம்மா, உன் புருஷன் பேரை எழுதியாவது காமிமா.
எனக்கு எழுத படிக்க தெரியாதுங்க.
எழுதி காட்டலன்னா எப்படிமா?
இந்த குரங்குக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்களேங்க.
இது அனுமாரு
அது இல்லைங்க.
மங்கி,
அதுவும் இல்ல.
மாருதி,
அது இல்லைங்க. அது வந்து
இந்த நொய்யையோ நொய்யையோன்னு எனக்கு எரிச்சு வரும் பாத்துக்க. வேற சொல்லுமா.
குரங்கு குச்சியை தாண்டறப்ப சொல்லுவாங்களேங்க.
அடடே, மலையை தாண்டா ராமையா, கடலை தாண்டா ராமையான்னு சொல்லுவாங்களே, உன் புருஷன் பேர் ராமையாவா?
ஆ அதாங்க, அதான். ஆ
ஆள் எப்படி இருப்பான்?
ஆ
ஐயா ராமையா,
குடிச்சிட்டு வந்து கலண்டா பண்ணுவியா ராமையா? அதை கூட மன்னிச்சிட்டாங்களா ராமையா?
ஐயோ, இத புடியா வர்றேன்.
வேலை பார்க்கிற இடத்துல திருடி சீட்டு விளையாடியாம்டா, அதை கூட மன்னிச்சுட்டாங்களாம்டா ராமையா.
நிறுத்துடா நிறுத்துடா, டேய்
தூங்கும் போது உன் காட்டெருமை காலை தூக்கி அவங்க மேல போடுவியா? மூச்சு திணறினாலும் அதை கூட மன்னிச்சுட்டாங்கடா ராமையா.
வந்துட்டேன்டா. ஏடா அப்படி கத்துறீங்க?
ராமையா ஒசாவையா, ராமையா ஒசாவையா, பொண்டாட்டி தேடுதையா, பொண்டாட்டி தேடுதையா.
ராமையா பொண்டாட்டி தேடுதையா, பொண்டாட்டி தேடுதையா, மேலே தேரே தூச்சுக்கு தையா, மேலே தேரே தூச்சுக்கு தையா.
என்ன இது?
இந்திடா.
இப்படிலாம் பண்ண வரமாட்டாங்க, அவங்களுக்கு புரிய முடியா சொல்லுங்க.
டே, கொஞ்சம் முடி முளைச்சு கொஞ்சம் முளைக்காத மண்டையா, வர சீக்கிரமா.
யோ நிறுத்தியா நிறுத்தியா, நான் தான் வந்துட்டேன்ல. ஏன் கண்ணா பண்ண பேசி வானத்தை வாங்குற? ஏண்டி எங்கடி போன?
இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க?
ஐயா, என் பொண்டாட்டி கண்டுபிடிச்சது ரொம்ப நன்றி. உங்களுக்கு நான் ஏதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆள் இருக்கிறப்ப பார்த்தா ரொம்ப வசதியா தெரியுது, நிறைய கிடைக்கும் நினைக்கிறேன். தனித்தனியா வாங்கிக்கோங்க, ஏமாந்துடாதீங்க.
ஐயா, எங்களுக்குள்ள சண்டை வராம தனித்தனியாவே கொடுத்துருங்க.
ஐயா ஐயா முதல் எனக்கு கொடுத்துருங்கய்யா.
அப்படியா தம்பி? முதல்ல நீங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க. ஐயா ஒரு விஷயம், இங்க நான் தான் நிறைய வேலை செய்யறேன், எனக்கு தான் நிறைய கொடுக்கணும்.
டேய், நான் தூங்கி பன்னெண்டு வருஷம் ஆச்சுடா. கல்யாணம் ஆன அன்னையில இருந்து அவ பேச ஆரம்பிச்சா நான் கேட்க ஆரம்பிச்சேன். இன்னும் அவ ஓஞ்ச பாடு இல்ல. அவ தொல்லை பொறுக்க முடியாம நாகர்கோயில இருந்து இந்த திருவிழால கொண்டாந்து தொலைக்கணும்னு நினைச்சேன். கண்டுபிடிச்சு கொடுத்து காரியத்தை கெடுத்துட்டீங்களேடா. டேய், ஒரு நாளாவது அவ கூட குடும்பம் நடத்தி பாத்தீங்கன்னா என் கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும்டா.
அப்படியா? ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து பாருங்க.
சந்தர்ப்பமா கேட்க.
டேய் எப்படி?
அண்ணே
டேய், நான் என்ன கமிஷனரா கேட்க போறேன்?
அது இல்ல அண்ணே.
டேய் என்னடா தாண்டா, சின்ன பசங்க சரியா இருக்குடா. டேய் டேய், இந்த எட்டி பாக்குற வேலையெல்லாம் வச்சுக்காத. எங்களுக்குள்ள கொஞ்சம் கூட குறை இருக்கும், அதை நாங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். என்ன
வாயா வா.
சார், அந்த பையன் என்னோட சர்வெண்ட்.
அப்படியா?
நான் எது வாங்கினாலும் அவனோட ஜாஸ்தியா தான் வாங்குறது.
இருக்காதா?
அவனை விட எனக்கு கம்மியா கொடுத்தீங்கன்னு வைங்க, அது எனக்கு மரியாதை குறைவு. அப்புறம் நான் வெளியில தலை காட்ட முடியாது.
உனக்கு கூட்டியே கொடுக்குறேன், இந்தா வா.
அதான்
அப்ப வரட்டுமா தம்பி?
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஏய் வாடி போலாம்.
ஏண்டா சொல்ல
அண்ணே அண்ணே
அப்ப இருந்து நொன்னே நொன்னேங்கிறியே, அதுக்கு மேல ஏன்டா சொல்ல மாட்டேங்கிற?
அண்ணே அண்ணேன்னு சொல்ல வருது, அடி வாங்குறது சொல்லவே வரலண்ணே.
நீ சொல்ல வந்தாலும் சொல்ல மாட்டியே, நானும் வாங்கட்டுமேன்னு உன் முடிவு. அவன் மனுஷனாடா, உள்டவுசர் மாதிரி மேல வந்து ஏறிட்டானேடா.
என்னண்ணே வாங்கியாச்சா? ரெண்டு பேரும் தனித்தனியா வாங்கிருப்பீங்களா?
டேய்
வாங்கிட்டு பேசாம இருக்கீங்க.
டேய்
அது என்ன, நான் ஒரு மனுஷன் இருக்கேன்ல, என்ன மறந்துடுறதா?
உட்கார்றா.
வாங்கினால ஆளுக்கு பாதி பாதியா கொடுத்துருங்க, இல்லைன்னா நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஆமா, ஒரு முறைன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா?
டேய் ஆ அதான் நான் பிரிச்சு தான் கொடுக்க போறேன்.
அப்புறம் எதுக்கு பிசினஸ் சாக்குறீங்க?
அண்ணே
டேய் குடுறா உன் பங்க.
இதான் வாங்கணும், இதான் வாங்கணும்.
சரி விடு, என் பங்க நான் தர்றேன். வாங்கிக்கடா.
சின்ன பசங்க புடிக்க மாட்டீங்க.
பிரிச்சா கேக்குற படுவா, உரிச்ச வாங்கிக்க.
அண்ணன் குரங்கு வச்சு காமிக்கிறாரு, ஒரு தடவை கை தட்டுங்கோ.
உரிச்ச மாறுபடுவா, பாடுவா ராஸ்கோல். இனிமே இந்த பக்கம் வந்த ஏன் வாங்க, இளநீ சாப்பிடுங்க,
மஞ்ச காமலையா இளநீ சாப்பிடுங்க. பொண்ணுக்கு மஞ்சளா போகுதா இளநீ சாப்பிடுங்க. கண்ணுக்கு எரிச்சலா இளநீ சாப்பிடுங்க. ராத்திரில கெட்ட கெட்ட கனவா வருதா இளநீ சாப்பிடுங்க. எல்லாம் சூடையா சூடு.
விஸ்கி சாப்பிடுறீங்க, பிராண்டி சாப்பிடுறீங்க, கள்ளச்சாராயம் குடிக்கிறீங்க, பாக்கெட் சாராயம் குடிக்கிறீங்க, கண்ட கண்ட சரக்கெல்லாம் பாட்டில் ஊத்தி கொடுத்தா அதை வாங்கி குடிக்கிறீங்க. வீடு பத்தி எறிஞ்சா ஃபயர் சர்வீஸ் வச்சு அணைக்கிறீங்க, வயிறு பத்தி எறிஞ்சா எதை வச்சு அனுப்பீங்க? அதுக்கு தான் இந்த இளநீ சர்வீஸ். இதை ஊத்தி அணைங்கோ. டேய் பாடுவா, உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கல, எதுக்குடா வந்த?
அண்ணே, ஏதோ ஒரே ஒரு தடவை தப்பு பண்ணிட்டேனே, மன்னிச்சுக்கங்கண்ணே. இனிமேல் உங்க கால் கடியில நாயா கிடப்பண்ணே.
கால் கடியில் உட்கார்ந்து கடிச்சு வச்சுட்டு போலான்னா?
அப்படிலாம் இல்லண்ணே.
நான் ஒரிஜினல் நாயை சேர்த்தாலும் சேர்ப்பேன், ஒன்ன சேர்க்க மாட்டேன். போடா. ஏய் என்ன இந்த அதை வெட்டி கொடு.
ஒண்ணு இல்ல, கை வலிக்கணே. வாங்கம்மா வாங்க.
டேய் வெட்டுற மாதிரி அருவாள் ஆட்டினா யாரா வருவா? கீழே போடுறான்.
இந்தாப்பா ஒரு இளநீ கொடு.
நல்லா கேட்டுக்குங்கம்மா. புள்ளைய பத்தா கண்ணீர், தென்னைய பத்தா இளநீர்.
ஆமாம்மா, அடுப்புல வச்சா வெந்நீர், அதை கீழே இறக்கி வச்சா தண்ணீர். நாயே, அடுத்தவங்க சொன்ன தத்துவத்தில நீ ஏன்டா சொல்ற? பேசாம இளநீ வெட்டி குடுறா.
என்னப்பா புள்ளைய பெத்தாதான் கண்ணீருன்னு இளநீரும் உப்பு கறிக்குது.
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, கால நேரத்துல கரையோரமா பொதுமக்கள் உட்காருவாங்கல்ல, அங்க வெட்டினது.
டேய், இளநீ வேணா குடு, அதை புடுங்க நேரத்துல சொல்லி வியாபாரத்துக்கு எடுக்காத.
சரி,
பேசாத படுவா.
ஏன்பா ஒரு எண்ணெய் என்ன விலை?
அஞ்சு ரூபாங்க.
அஞ்சு ரூபாயா? என்ன பாத்து அநியாயமா இருக்குது.
எதிய அநியாயம்? பொழுது சாஞ்சா போதும், முப்பத்தி மூணு ரூபா கொடுத்து கோட்டர் வாங்கி குடிக்கிறியே, அது உன் குடலுக்கு அநியாயமா இது அநியாயமா?
அதுலயும் போதை ஏறலன்னா அதுல பாதி பதினேழு ரூபா கொடுத்து வாங்குறீங்க, அது அநியாயமா இது அநியாயமா?
தெரியாம கேட்டாங்க, நான் மன்னிச்சிருங்க. எனக்கு எல்லாம் வேண்டாம்.
ஓடா ஓடா ஓடா.
போடா உடனே மேல வெட்டுறவன.
இந்தாப்பா வழிக்க ரெண்டு வெட்டுப்பா.
நம்ம கடையில எல்லாமே வழக்கு தானே.
சபாடா. ம் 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 என்னப்பா இது, வழுக்க எழுது கேட்டா எடுத்து வச்சிட்டியே. இந்தாப்பா நீயாவது வழுக்க ஒரு எழுது வெட்டுப்பா. என்ன பாக்குற? என்னங்கடா எழுது கேட்டா முறைச்சு முறைச்சு பாக்குறீங்க? வர போறனுக்கெல்லாம் எழுது வெட்டி வெட்டி கொடுக்குறீங்க. நான் காசு கொடுக்கல, நான் ஓசியா கேக்குறேன். வெட்டுடா நாயே நாயே.
நாயே நாயே, இதுக்கு மேல வழுக்கையா வேணும்னா உன் தலை தாண்டா வெட்டணும். இதுக்கு மேல வழுக்க உலகத்திலேயே கிடையாதுடா.
அண்ணா அண்ணே வழுக்க வேண்டாம் அண்ணே, தேங்காவது கொடுங்க அண்ணே.
கோவில்ல சூர தேங்காய் போடுவாங்க, பொறுக்கிட்டு போடா போடா. இந்த பார், எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், என் இளநீ கடைக்கு எவன் வந்தாலும் மண்டையில மசுரோட வாங்க. வழுக்கையா வந்தீங்க பொத்து விட்டுருவேன்.
அண்ணே வழுக்க வேண்டாம் வெட்டுங்கண்ணே.
இந்த பாரு, இன்னொரு வழுக்க மண்டை பொத்து மூளை உறிஞ்சு போடுவேன்.
அண்ணா விடுங்கண்ணே விடுங்கண்ணே, கோபப்படாதீங்க, உட்காருங்கண்ணே.
இல்ல அவன் என்ன கேட்கறான்னு பாரு.
ஒரு இளநீ சாப்பிடுறீங்களா? ரொம்ப சூடா இருக்கீங்க.
டேய் காக்கா, எதுக்கு நீ ரொம்ப பறக்குற?
இல்ல ரொம்ப நாளா ஒண்ணு கேட்கலாம்னு இருக்கேன். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இளநீ வாங்குறீங்க, அஞ்சு ரூபாய்க்கு வைக்கிறீங்க, நல்லா வியாபாரம் ஆகுது. எனக்கு சம்பளம் போக வர்ற லாபத்துல கொஞ்சம் கமிஷன் கொடுக்குறீங்களா?
ஆமா, இது பெரிய ஷேர் மார்க்கெட்டு, கோடி கோடியா வந்து குவியுது. இதுல கமிஷன் வேறயா? வேலை பாடுறா.
அண்ணே அது ஊழல்ண்ணே. ஆனா நான் அப்படி கிடையாது, வருஷம் பூரா உங்க கூடவே இருக்கிறவன். மனுஷனை பாக்காதீங்க அண்ணே, மனுஷனோட மறுபக்கத்தை பாருங்க.
டேய், சேவிங் பிளேடு கூட ஒரு பக்கம் சேவிங் பண்ணா மறுபக்கத்தை இன்னொரு நாளைக்கு சேவிங் பண்ணலாம். மனுஷனோட மறுபக்கத்தை வச்சு என்னடா பண்றது? ஆமா, உனக்கு மறுபக்கம் ஏது? எல்லா பக்கம் ஒரே பக்கமா தெரியுது.